ஒரு வழக்கு ரெண்டு வழக்குனா சமாளிக்கலாம், எல்லா வழக்குமே எதிரா வருதே, டெல்லியில என்னதான் செய்றீங்க? ராஜ்யசபா எம்பி சீட் வாங்கத்தான் வக்கீலா இருக்கீங்களா? நடு இரவுல கரூர்ல போய் போட்டோ பிடிச்சதெல்லாம் வீணாகிடுச்சான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு திமுக வக்கீல்களை குறுக்கு விசாரணை செஞ்சிருக்காரு திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரா எடப்பாடி கே பழனிசாமி மக்கள் மன்றத்துல சிபிஐ விசாரணை கேட்டு போராடின கேஸ்ல எல்லாமே திமுக அரசுக்கு நெருக்கடி உருவாகி இருக்கு. சில கேஸ்ல அமைச்சர்களே நேரடி தொடர்புல இருக்கிறதால ஆட்சிக்கே ஆபத்துன்னு சொல்றாங்க. கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல தமிழ்நாடு அரசு நியமிச்ச ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தை ரத்து பண்ணிட்டாங்க. ஐபிஎஸ் ஆபீசர் அஸ்ரா கர்க் தலைமையில போடப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவையும் ரத்து பண்ணிட்டாங்க. சிபிஐ விசாரணை நடந்தா யாரெல்லாம் சிக்க போறாங்கன்னு கலக்கத்துல இருக்காங்களாம் திமுக தலைமையும் கரூர்ல இருக்கும் செந்தில் பாலாஜி குரூப்பும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துல உளவுத்துறையும் காவல்துறையும் தோல்வி அடைஞ்சதால பாதிப்புன்னு சொன்னாங்க. எழுபது பேருக்கும் மேல கள்ளச்சாராய சாவுல உயிரிழந்தும் மாநில அரசால நடவடிக்கை எடுக்க முடியல. கள்ளக்குறிச்சி வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாத்தினாங்க. சிவகங்கையில கோயில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையில அடித்து கொல்லப்பட்டதா நடந்த வழக்குலையும் திமுக நிர்வாகிகள் கட்ட பஞ்சாயத்து செஞ்சதா புகார் வந்துச்சு. சிவகங்கை திருப்புவனம் அஜித் வழக்கையும் சிபிஐ விசாரணைக்கு மாத்தி உத்தரவு போட்டாங்க. விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. வேங்கை வயல் நீர்த்தேக்க தொட்டி வழக்குல சிபிஐ விசாரணை வேணும்னு திமுக கூட்டணியில இருக்கும் திருமாவளவனே போராட்டம் நடத்தினாரு. ஆனா அந்த கேஸ் மட்டும் இன்னும் சிபிஐ விசாரணைக்கு போகல. சென்னையில அரசியல் தலைவராய் இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஏ ஒன் குற்றவாளியா சேர்க்கப்பட்ட நாகேந்திரன் ஜெயிலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாரு. முக்கிய குற்றவாளியா கருதப்பட்ட திருவேங்கடம் போலீஸ் என்கவுண்டர்ல மரணம் அடைஞ்சாரு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல முக்கியமான ஆளா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து சம்பவம் செஞ்சதா சொல்லப்படும் சம்பவம் செந்தில இன்னும் போலீசால நெருங்க கூட முடியல. இந்த கேஸ்லயும் திமுக அரசோட போலீஸ் மேல நம்பிக்கை இல்லாம ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு போயிடுச்சு. சென்னையில அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல யார் அந்த சார்னு ஊரெல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா சிபிஐ விசாரணைக்கு மறுத்து திமுக அரசு ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, அவன் கூட போட்டோ எடுத்துக்கிட்டவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. தமிழகம் முழுக்க இருக்கும் போதைப் பொருள் நடமாட்டம், கொங்கு மண்டலத்துல தோட்டத்து வீடுகள்ல முதியோர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படுறது, தென் மாவட்டங்கள்ல கூலிப்படை கொலைகள், ஒட்டுமொத்தமா நடக்கிற ஆணவ கொலைகள், பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலையில நடக்கும் பாலியல் வன்கொடுமை வழக்குகள், திமுக அரசின் போலீஸே பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்ட திருவண்ணாமலை வழக்கு, திமுக எம்எல்ஏ மருத்துவமனை மேல இருக்கும் நாமக்கல் கிட்னி திருட்டு வழக்கு, இப்படி ஏகப்பட்ட புகார்கள் திமுக அரசு மேல குற்றம் சாட்டி விசாரணையில இருக்குது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய திமுக அரசு தன்னோட கட்சிக்காரங்களே குற்றவாளிகளா இருக்கிறதால என்னதான் செய்யறதுன்னு தெரியாம திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்களாம். இதையெல்லாம் கணக்குல எடுத்து சட்டசபை கூட்டத்துல முக்கிய பிரச்சனைகளை விவாதத்துக்கு எடுக்கவும் மக்கள் மத்தியில நேரடியா இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் கூட்டணி கட்சி தலைவர்களும் உறுதியோட இருக்காங்களாம். வழக்குகள் மூலமா அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போகும்போது அதிமுகவை கோட்டைக்கு அனுப்ப மக்களும் ரெடி ஆயிட்டாங்களாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.